தங்கச்சி விடாத விஜய், அடி அடி குத்து சொல்றேன். மூக்க பார்த்து அவனை கோப்பறேன். அடிமா, அவர் தான் பேசினார், அடி. என்ன நாடகம் பார்த்துக்கிற ஓஞ்சி அரைஞ்சானவங்க.
என்ன சொன்னீங்க? என்ன?
டேய் நீ அடிமாங்கிறேன் அவரை,
ஏன் இவரு போய் நான் அடிக்கணும்?
கொப்பறேன்னா அவரை ஏன் அடிக்கிறியா?
அதான்டா அறியறேன்.
நீ என்னம்மா சொன்ன?
என்ன சொன்ன?
என்னை வந்து இந்த மாதிரிலாம் பேசினாரு பண்ணாரு, நான் விட மாட்டேன் அவரை அப்படின்னு சொன்னியல்ல.
ஆமா, ஹரிகரன் சொல்லிக்கிட்டு இருந்த.
அந்த ஹரிஹரன் தான் இவர்.
யாரு?
இவர் தான் அந்த ஹரிஹரன்.
ஏய் ஏய் ஏன் லூசு, இந்த மைக்கு புறம் குளோஸ் பண்ண விட மாட்டாடா அவ. ஏய் மெண்டலு, ஏய்
ஐயோ இறைவா, நாதா, சுவாமி, பிரபு!
என்ன என்ன ஓதா என்னடா அப்படி பைத்தியம் முடிச்சு வச்சிருக்கிய? என்ன
ஐயோ துரைராஜன், நான் மோசம் போயிட்டேன், நான் மோசம் போயிட்டேன்.
மோசம் போயிட்டியா?
அதான் ஒரே வாடை,
ஐயோ குண்டிகள்
என்ன மோர்சன்
ஐயோ நான் மோஷன் போயிட்டேன்.
அதான் ஒரு வாடை.
போயிட்டியா?
வகுத்தால போகுதா?
ஐயோ அங்கிட்டு போ.
ஐயோ ஐயோ, நீங்க தான், நீங்க தான் ஆர்பி ஹரிகரனா?
என்னடி ஆச்சு? ஏ பைத்தியா, எதுக்கு இப்ப பதற கடந்த? நான் தான் நான் தான் பெண் இருக்கு.
ஐயோ அவர் உள்ள இருக்காரு, நான் மேடையில் அவரை போடா வாடா அவனே இவனே.
இல்ல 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 இல்ல, என்னமோ கச்சரா மச்சரா ஆச்சா போச்சாக்கா அவர் வந்தான்னு படி புடிங்கி புடிங்கி கிழிச்சு போடுவேன்னு இப்ப சொரிய கொடுத்த மாடாட்டு நிக்கிறிய என்ன?
என்னைய என்னங்க நீங்க பெரிய பப்புன்னு, நீங்க நாடக உலக செவாலியர் சிவாஜி கணேசன், அப்புறம் உலக நாயகன், அப்புறம் என்ன செவாலியர் சிவா, அப்புறம் இன்னொன்னு என்னது பட்டம், கலை சுடர்மணி எல்லாம் வாங்கியிருக்கீங்க.
ஆ ஆ ஆ சரி அதுக்கு என்ன?
நடிப்பின் பல்கலைக்கழகம்.
நான் தெரியாம பேசுறேன், மன்னிச்சுக்கோங்க, என்னை மன்னிச்சுக்கோங்க, என்னை மன்னிச்சுக்கோங்க. நடராஜன்,
ஆ மன்னிப்பு கேளு
அட என்னடா இது?
என்னை மன்னிச்சுக்கோங்க.
கேளு. ஐயோ அவரை இனிமேல் எப்போ பார்க்கறது கேளு. ஆமாம்.
என்ன அது புடி துணியா கிடக்கு?
ஏன் இருடி, இப்படி பிடிச்சி பிடிச்சி தாண்டி களி புடி குஞ்சா போச்சு.
என்னங்க?
மன்னிப்பு கேட்கறது யாரும் இப்படி கேட்டு நான் பார்க்கலடா.
ஏ இந்தாரு, நீ எவ்வளோ பேசியிருக்கியா தெரியுமா?
என்ன காலை பிடிச்சி மன்னிப்பு கேட்பாங்க.
மரியாதை அவர்கிட்ட மன்னிப்பு கேளு,
ஐயோ ரசிகர் யாரும் சொல்லி கொடுத்துறாதீங்க அவருக்கு.
சரி
அவர் உள்ள இருந்தா காது கேட்காது. நான் அப்படி இப்படி பேசுறேன்.
அடையாளே
மன்னிப்பு கேளு.
இந்தம்மா, ஏய் இங்க வா. ஏய் இரு.
ஏமா ஏ இருடா, என்ன ராக்காச்சி கோயில் தீர்த்தமா வடியுது, பிடிச்சி பிடிச்சி குடிச்சிக்கிட்டு இருக்கிய என்ன?
இல்ல இல்ல, நீ என்ன மன்னிப்பு கேட்பியா? நீ என்ன அடிவுலாய் போய் தண்ணி குடிக்க போறியா?
என்னடா ஏய்
ஐயோ மிருதங்க வாசிக்கிற மோகன் தாச கூப்பிடுங்க.
எதுக்கு வேண்டாம், ஏமாந்து போவ.
அவர் மன்னிப்பு கேட்க.
வாங்க, நான் கேட்கிறேன், காலை பிடிச்சி மன்னிப்பு கேட்பாங்க, கோலை பிடிச்சா மன்னிப்பு கேட்பாங்க.
ஐயோ, ரெண்டுமே ஒரே மாதிரி இருக்கனால எனக்கு தெரியல.
ஏய் லூசு பக்கி, எதுக்கு இந்த ஆட்டம் மாட்டேன்? வர்றதுக்கு முன்னாடி ஆச்சக்கா போச்சக்கா அந்த ஆள் வரட்டும், நான் ரெண்டா கிழிச்சு போறேன், நாளா வகுந்து விடுறேன். என்ன இதை பிடிச்சி?
ஏய், இப்படி எல்லாம் உன்கிட்ட விழுந்துகிட்டு
அப்ப நடிப்பா?
மன்னிப்பு கேட்பேன்னு நினைச்சியா?
ஓஹோ, இதெல்லாம் செயல்முறை விளக்கமா?
இந்த சரீரமே அழிச்சாலும் சரி, ஹரிகரங்கிட்ட மன்னிப்பு கேட்டதா திருச்சி விஜி சரித்திரமே கிடையாது.
இப்பதான் பூரா வீடியோவே ஆகி போச்சு. அப்புறம் இன்னும் என்னது சரித்திரம்?
ஐயோ, வீடியோ சென்சார் கட் பண்ணுங்கப்பா, எப்பா கட் பண்ணுப்பா, அம்பாள் வீடியோஸ் கட் பண்ணுங்கப்பா.
எதுக்கு எதுக்கு எதுக்குன்னு இல்லை என்னன்னு ஆட்ட.
வைகை வந்துட்டு அதை மன்னிப்பு கேட்க.
ஏய், திரிஞ்ச அலையிற கிடந்து எதனா பிடிக்கலாம்னு வாங்க. வெளுத்து புடி, வெளுத்து. பொம்பளை பாரு, லட்சணத்தை பாரு, வாயை அடக்கி பேசு முதல்ல.
அப்படி ஒண்ணும் சட்டம் கிடையாது. அப்படித்தான்.
ஏய் பொம்பளை,
ஏய் என்ன ஏங்கிற, என்ன ஏங்கிற, என்ன
ஆகா, அவ குறிக்கோள் பூரா அங்கதான்டா இருக்கு. அதை காலி விடணும்னு திட்டமிட்டு அலையிற நீயே பொம்பளை பிள்ளையால் லட்சணமா நட, ரவுடி சிரிக்க மாதிரி ஆடுற.
ஏன் இல்லைன்னா என்ன பண்ணுவ? அப்படித்தான் பண்ணுவேன். ஏய் எப்பா மைக் செட்டு, இதுல சவுண்ட் வை, அதுல எர்த்த வை, அந்த ஆள் போய் சேரட்டும்.
கேரு ஒன்று அதுல மெயின் வை, அதோட வாயை ஒட்டிக்கிட்டு இழுக்கிட்டுக்கும்.
அதை பத்தி நான் கவலைப்பட மாட்டேன்.
கேரு பொம்பளையா லட்சணமா நடக்க பழகிக்க, லம்பாடி சிரிக்க மாதிரி ஆடுற கடந்து.
என்ன ஏன் எனக்கு என்ன காலு கோணலா? அப்படித்தான் பண்ணுவேன், அப்படித்தான் பேசுவேன்.
இது திமிரு.
ஏன்
அப்படித்தான் செய்வேன்னா அது திமிரு.
ஏன் அப்ப உங்ககிட்ட அடங்கி போகணுமா?
அடங்கித்தான் போகணும்.
அப்படி ஒண்ணு சட்டம் இல்லையே.
எத்தனை ஆளா இருந்தாலும் ஆம்பளைக்கு அடங்கி போறவதான் பொம்பளை.
ஐய, ஆம்பளைக்கு அடங்கி போவேன். ஆறு என்ன எதுல சவுண்ட் வைக்கிற, இதுல எடுத்து விடுற,
ஹலோ, அவன் டெஸ்ட் பண்றேன், எதை செஞ்சா என்ன பண்ணுவேன்?
தொலைச்சு புடுவேன், தொலைச்சு ராஸ்கல்ஸ்.
ஏய், அவனே தொலைச்சு இப்படி தான் தேடிட்டு இருக்கியா நீ? ஒரு அவன் தானே இப்போ சுச்சை தேடிட்டு இருக்கியா, சுச்சை காணாமல் தேடுறான் புள்ள.
எதை
ஒன்றும் பிரச்சனை இல்லை, அந்த அண்ணன் வந்துட்டாப்புல, பிரச்சனை இல்லை. இந்த பார், உன்னை நான் உச்சரிக்கிறேன்,
என்ன அறுத்துட்டு போங்கிறேன்.
எச்சரிக்கிறேன்.
அறுத்துரு போல எச்சரிக்கிறேன்.
ஓ, எச்சரிக்கிறீங்களா?
முதல்ல அடக்க ஒடுக்கம் தேவை.
இல்ல.
டெல்லிக்கு ராஜானாலும் பள்ளிக்கு புள்ளடான்னா எத்தனை நண்டி பொம்பளையா இருந்தாலும் சரிதான், கட்டின புருஷனுக்கு அடங்கணும், ஆம்பளைக்கு அடங்கி போகணும்.
ஆ ஆ
அதுதான் தமிழ்நாட்டுடைய சரித்திரம், அந்த பண்பாடு, கலாச்சாரம்.
ஆ ஆ ஆஹா,
நீ இந்த ஆடாம அடங்காம அப்படி தெரிஞ்ச ஆள்லாம் என்னைக்கு நல்லா வாழ்ந்தா சரித்திரம் இல்ல.
அப்படி ஒண்ணும் கிடையாதுங்க. ஆணுக்கு பெண் சரிசமன் இருக்காங்க, பெண் இல்லையே ஆண் இல்லைன்னு இருக்காங்க. நாங்க பார்த்து பொழந்துகிட்டு பெத்தாதான் நீங்க வெளியில வந்து சட்டம் பேச முடியும்.
இங்க பார், இந்த வசனத்தை
என்ன?